வணக்கம். நம்ம இப்போ வந்திருக்கிற கோவில் கும்பகோணத்திலிருந்து ஜெயங்கொண்டம் செல்லும் நெடுஞ்சாலையில் காரைக்குறிச்சி கூட்டு ரோட்டின் வழியாக காரைக்குறிச்சி ஸ்ரீபுரத்தான் என்ற ஊரை கடந்து கோவிந்தபுத்தூர் என்ற கிராமத்தில் கங்கா ஜடாதீஸ்வரர் என்ற இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. கும்பகோணத்திலிருந்து சுமார் 24 கிலோமீட்டர் தொலைவில் கொள்ளிடமாற்றின் வடகரையில் இந்த சிவாலயமானது அமைந்திருக்கு. இந்த கோவிலுக்குள் உள்ளே வந்தவுடன் பலிபீட விநாயகர், பலிபீடம், பலிபீடத்துக்கு அடுத்ததாக தனி மண்டபத்தில் சன்னதியை நோக்கி நந்தி பகவான் இங்கே காட்சி தர்றாரு. அதுக்கப்புறம் முகமண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என இந்த திருக்கோவிலானது அமைந்திருக்கு. இங்கு சிவபெருமானான நடராஜர் கங்காதேவியை தனது ஜடாவில் சூடிய வண்ணம் இங்கே காட்சி தர்றாரு. ஆனால் இந்த கோவிலுடைய பிரகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நடராஜர் சிலையானது சிதிலமடைஞ்சிருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். முன்னொரு காலத்தில் இந்த கொள்ளிடமாற்றுக்கு வடகரையில் மரத்தடிக்கு கீழே அருகே இருந்த சிவலிங்கத்தின் மீது கோமாதா வந்து பால் கறந்து பூஜித்ததால இந்த ஊருக்கு கோவிந்தபுத்தூர் அப்படின்னு திருப்பேரானது. இங்குள்ள சிவபெருமானுக்கு அப்பர், திருஞான சம்பந்தர் இருவரும் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள இறைவனை புகழ்ந்து பாடியிருக்காங்க. இங்கு தேவேந்திரன், அர்ஜுனன், ரிஷிமார்கள், பட்சிகள் என இந்த கோவிலுடைய வாயு மூலையில் சிவபெருமானை வழிபட்ட தன்மையாக சுதை சிற்பமாக இங்கு சன்னதியில் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
இந்த கோவில் கொள்ளிடமாற்றின் வடகரையில் திருநாவுக்கரசரால் பாடல் பெற்ற 47வது தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாக அமைப்பட்டிருக்கு. இந்த கொள்ளிடமாற்றுக்கு தென்கரையில் அமைந்துள்ள விஜயமங்கை என்று சொல்லக்கூடிய விஜயநாத சிவாலயத்தை பற்றியும் கொள்ளிடமாற்றின் தென்கரையையும் வடகரையையும் ஒரே ஊராக மையப்படுத்தி கோவிந்தபுத்தூர் என அடையாளப்படுத்தியிருக்காங்க. இங்குள்ள சிவனை நோக்கி திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தேவார பதிகம் பாடியிருக்காங்க. ராமலிங்க அடிகள் இங்குள்ள சிவனை பற்றி பாடியிருக்காரு. இந்த கங்கா ஜடாதீஸ்வரர் சிவாலயத்தின் வெளிச்சுற்று பிரகாரத்தில் சுற்றுச்சுவரில் திருஞான சம்பந்தர் பாடிய பாடலானது இங்கே கல்வெட்டுகளாக பதிக்கப்பட்டிருக்கு. மகாபாரதத்தில் பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் மகாபாரத போரில் ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக சிவபெருமானிடமிருந்து பாசுபதாஸ்திரம் ஆயுதத்தை பெறுவதற்கு இந்த ஸ்தலத்துக்கு வந்து தீர்த்தம் அமைத்து அந்த தீர்த்தத்தில் நீராடி இங்குள்ள சிவபெருமானை வந்து வழிபட்டிருக்காரு. புராண காலத்தில் கங்கையுடைய வேகத்தை குறைப்பதற்காகவும் மக்கள் கங்கையில் நீராட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டதாகவும் அதன்படி கங்கையுடைய வேகத்தை குறைப்பதற்காக சிவபெருமான் கங்கை நதியை தன்னுடைய ஜடாவில் முடிந்து வைத்த கோலத்தில் இந்த பூலோகத்திற்கு நடராஜர் கோலத்தில் சிவபெருமான் காட்சி கொடுத்திருக்காரு. அந்த தன்மையை இந்த சிவாலயத்தில் சிவலிங்கமாக நம்மளுக்கு மூலஸ்தானத்திலிருந்து வெளிப்படுத்துறாரு. அதனால தான் இந்த ஸ்தலத்திற்கு கங்கா ஜடாதீஸ்வரர் என்ற திருப்பெயரானது அமைப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டோம் அப்படின்னா கங்கை நதியில் நீராடியதற்கு சமமாக சொல்லப்படுது. அதனால தான் தேவேந்திரன், அர்ஜுனன், ரிஷிமார்கள் இந்த ஸ்தலத்துக்கு வந்து இங்குள்ள சிவனை வழிபட்டு தங்களுடைய பாவத்தை போக்கியிருக்காங்க. கோமாதா, பஞ்ச பட்சிகள் என அனைத்து ஜீவராசிகளும் இங்குள்ள சிவனை வந்து வழிபட்டிருக்கு. அப்படி வழிபட்ட ஒரு தன்மையை இந்த கோவிலின் பிரகாரத்தில் வாயு மூலையில் தனி சன்னதியில் சுதை சிற்பமாக இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம கங்கையில் நீராடிய பின்பு நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு போகுது. அதே போல் இங்கு சிவபெருமான் கங்கா ஜடாதீஸ்வரராக சிவலிங்கமாக மூலஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு காட்சி தர்றதுனால இந்த சிவனை வந்து வழிபட்டால் கங்கையில் நீராடியதற்கு ஒப்பாக நாம் செய்த பாவங்கள் எல்லாம் நம்மளை விட்டு விலகுது. இந்த ஸ்தலத்தில் சிவபெருமான் கங்கையுடைய புனிதத்தை எடுத்துரைக்கிறாரு. அதனால தான் இந்த கோவிலை சுற்றிலும் இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களை பார்த்தீங்கன்னா கங்கை மண்ணில் வாழக்கூடிய உருவத் திருமேனியாக அழகான வடிவத்துடன் இங்கே பரிவார தெய்வங்கள் எல்லாம் நம்மளுக்கு காட்சி தருவாங்க. அதே நேரத்தில் இங்கே துர்க்கை அம்மனை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆற்றல் பலத்தோட அஷ்டபுஜங்களில் ஆயுதங்கள் ஏந்தி வலது காலை சற்று முன்னோக்கி வைத்து போர்க்குணம் கொன்ற துர்க்கை அம்மனாக நம்மளுக்கு காட்சி தருவாங்க. இங்கு துர்க்கை அம்மன் சாந்த முகத்துடன் அதிக ஆற்றல் வாய்ந்த போர்க்குணத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையிலையும் இங்கு துர்க்கை அம்மன் நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த துர்க்கை அம்மனுக்கு நேராகத்தான் அர்ஜுன தீர்த்தமான தீர்த்த கிணறு அமைந்திருக்கு. இந்த துர்க்கை அம்மனுக்கு வலதுபுறத்தில் யமனை வதம் செய்த காலசம்ஹார மூர்த்தியும், இடதுபுறத்தில் ரிஷி பத்தினிகளிடம் பிச்சை ஏந்திய வடிவத்தில் பிச்சாடனரும் இங்கே காட்சி தர்றாரு. இங்கு ராஜராஜ சோழன் சிவபூஜை செய்தபடி புடைப்புச் சிற்பமானது இங்கே அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் பிரகாரத்தில் சப்த மாதர்கள், நடராஜர், நர்த்தன விநாயகர், மகாவிஷ்ணு, மோதக கணபதி, சிருஷ்டி கணபதி, மகாலிங்கம், வள்ளி தெய்வானையுடன் தேவசேனா, வஜ்ரவேலுடன் சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், பைரவர் மற்றும் சூரியன் என பரிவார தெய்வங்களாக இங்கே நம்மளுக்கு காட்சி தர்றாங்க. இந்த சிவஸ்தலத்தில் சிவபெருமான் கிழக்கு நோக்கியும் இங்கு கொடிமரத்துக்கு முன்பாக மங்கள நாயகியாக இங்கே அம்மன் சன்னதியானது அமைப்பட்டிருக்கு. இந்த கோவிலானது தொன்மை வாய்ந்த சிவாலயம். இந்த கோவிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் தேவார பதிகம் பாடியிருக்காங்க. அர்ஜுனன் இங்குள்ள சிவனை வழிபட்டு பல வரங்களை பெற்றதாக திருநாவுக்கரசர் தன்னுடைய பாடல்ல சொல்லியிருக்காரு. இந்த கோவிலில் முதலாம் ராஜராஜன் சோழனின் ஆட்சிக்கு உட்பட்ட காலத்தில் உள்ள கல்வெட்டுக்களும், மூன்றாம் குலோத்துங்க சோழனின் கல்வெட்டுக்களும், உத்தம சோழனின் கல்வெட்டுக்களும் இங்கே அமைப்பெற்றிருக்கு. பெரிய புராணத்தில் திருஞான சம்பந்தர் திருப்புகலூர் சிவபெருமானை வழிபட்ட பின்பு இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டதாக சொல்லப்படுது. இந்த கோவில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட கோவிலாகவும், இந்த கோவிலின் கருவறையை முதலாம் ராஜராஜன் காலத்தில் கல்லால் புனரமைக்கப்பட்டதாகவும் திருப்பணிகள் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுது. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். இந்த கோவில் அரியலூர் மாவட்டம் கொள்ளிடமாற்றின் வடகரையில் கோவிந்தபுத்தூர் என்ற கிராமத்தில் இந்த சிவாலயமானது அமைப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் வந்து இங்குள்ள சிவபெருமானை வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா கங்கையில் நீராடியதற்கு உண்டான புண்ணியத்தை நம்ம பெற முடியும். அப்படிப்பட்ட சிவாலயம் தான் இந்த திருக்கோவில். இங்கு சிவபெருமான் கங்கா ஜடாதீஸ்வரராக நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறாரு. எல்லோரும் வந்து வழிபடக்கூடிய ஒரு முக்கியமான சிவாலயம். மீண்டும் உங்களை நான் வேற ஒரு ஆலயத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.